குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவை வீழ்த்த Congress தலைமையிலான எதிர்க்கட்சிகள் இண்டி கூட்டணியை உருவாக்கின. திரிணாமுல் Congress, ஆம் ஆத்மி, ராஷ்ட்ரீய ஜனதா தளம், சமாஜ்வாதி, திமுக உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றன. தலைமை குறித்து உரிய முடிவு எடுக்கப்படாதது, கூட்டணியில் விரிசல் என பல நெருக்கடிகளுக்கு நடுவே லோக்சபா தேர்தலை இண்டி கூட்டணி சந்தித்தது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமல் எதிர்க்கட்சி வரிசையில் இண்டி கூட்டணி அமர்ந்தது. அடுத்து நடந்த ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல்களிலும் தோல்வியே கிடைத்தது. தொடர் தோல்விகள் கூட்டணி கட்சிகளிடையே நெருக்கடியை கொடுத்தது. தலைமையில் மாற்றம் வேண்டும் என்ற பேச்சும் எழுந்தது. இந்த சூழலில் திரிணாமுல் Congress தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான MamataBanerjee வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணிக்கு தலைமை ஏற்க தயார் என பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். மம்தாவின் கருத்து இண்டி கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மம்தாவின் கருத்துக்கு சமாஜ்வாதி, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, தேசியவாத Congress கட்சி, சரத்சந்திர பவார் ஆதரவு தெரிவித்தன. இன்று இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் LaluPrasad, Congress எதிர்ப்புக்கு ஒன்றும் இல்லை, மம்தாவை நாங்கள் ஆதரிப்போம், இண்டி கூட்டணியின் தலைமை மம்தாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என இன்று கூறினார். முன்னதாக லாலுவின் மகனும் ஆர்ஜேடியின் மூத்த தலைவருமான தேஜஸ்வி, மம்தா உட்பட இண்டி கூட்டணியின் மூத்த தலைவர்கள் யார் தலைமை தாங்கினாலும் தனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் அந்த முடிவு ஒருமனதாக எடுக்கப்பட வேண்டும் என கூறியிருந்தார். இண்டி கூட்டணியை வழிநடத்த மம்தா திறமையான தலைவர், தேவையான அரசியல் தேர்தல் அனுபவம் உள்ளது. நாற்பத்தி இரண்டு லோக்சபா தொகுதிகள் கொண்ட பெரிய மாநிலத்தின் முதல்வராக உள்ளார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தனது திறமையை நிரூபித்து வருகிறார் என Y S R Congress M P Vijay Sai Reddy அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதே நேரம் அதானி விவகாரத்தில் பார்லிமென்டை ராகுல் தலைமையில் Congress முடக்கி வருகிறது. வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து விவாதிக்க பார்லிமெண்ட் இயங்க வேண்டும் என திரிணாமுல் கூறுகிறது. இரண்டு கட்சிகளுக்கும் இடையேயான கருத்து வேறுபாட்டை இது எதிரொலிக்கிறது. இது தொடர்பாக Congress தரப்பில் இன்னும் மௌனம் கலைக்கவில்லை. கூட்டணி கட்சிகள் ஆதரவு மம்தாவுக்கு செல்வது Congress கட்சிக்கு நெருக்கடிதான் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.